அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பீகார் அரசியல், தமிழ்நாடு அரசியல் ரெண்டுமே சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பீகாருடைய தேர்தல் எதிர் எதிரொலி வந்து பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறதுனால அது தமிழ்நாட்டிலையும் இருக்குமா அப்படின்னு பேசுகிறாங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகாரில் தோத்ததுக்கு congress கட்சி தோத்ததுக்கு காரணமே ஸ்டாலின் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து விட்டுருக்குறாங்க. அது ரிலீஸ் ஆகி படம் ஓடிட்டு இருக்குது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை, இது உண்மைதானா பொய்யா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நம்மளோட நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு, நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கிறேன். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி முதன் முறையாக இந்த ச சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. பீகாரில் வந்து வெற்றி தோல்விக்கு ஆயிரம் காரணம் ஒவ்வொன்று சொல்லலாம். அது எல்லா அது வந்து எல்லாரும் சொல்கிறதான். அதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை நம்ம தமிழ்நாடு congress தலைவர் சொன்னது தான் ரொம்ப காமெடியாக இருக்கும். அது நினச்சி பார்த்தீங்கன்னா அவர் வந்து தோத்ததை ஒத்துக்கல. அதாவது நாங்கள் பீகாரில் தோக்கல, வேணா வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம்னு வேணா சொல்லலாம். அதுக்கு பேர் என்ன? தோல்வி தானே, தோத்துட்டது தானே. வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டார்களா, அதுக்கு பேர். எப்படி விட்றாரு பாருங்க டாக்கால்ட்டி. வெறும் சிங்கிள் டிஜிட் ஆறு சீட்டா எட்டு சீட்டா வந்திருக்கிறாங்க. எவ்வளோ ரொம்ப ஒரு மோசமான பட்டு தோல்வின்னு நினச்சி பாருங்க. இவ்வளோ ஒரு மோசமான தோல்வியை வந்து சந்திச்சிருக்க இந்த மாநிலம் மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களையும் congress வந்து ஊற்றி மூடிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து வேஸ்ட்டு. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மிகப்பெரிய கட்சி, நாங்கள் ஐம்பது சீட்டு கேட்போம், ஐநூறு சீட்டு கேட்போம், இருக்கிறதே இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு, இவங்க இரநூத்தம்பது சீட்டு கேட்போம் அப்படின்னு கூடுறது. எங்கேருந்து இவங்களுக்கு ஓட்டு இருக்குது? எங்கேயுமே ஓட்டு கிடையாது. ஏதோ அங்கே congress கட்சி கூட அவர் தேஜஸ்வி யாதவ் கூட சேர்ந்தனால ஏதோ அப்படியே கொஞ்சம் ஓட்டிட்டு அந்த எட்டு சீட்டாக கிடைச்சது, ஆறு சீட்டாக கிடைச்சது. இல்லைன்னா அதுவும் கிடையாது இவங்களுக்கு, சும்மா டம்மி பீஸ் தான். இதுக்கு ஸ்டாலினுக்கு சம்மந்தமான அவர் ஸ்டாலின்லாம் ஒன்றும் இதுலலாம் என்ன இருக்குங்க, ஸ்டாலின் தமிழ்நாட்டிலேயே ஓட்டு விழுவாது, அது தெரிஞ்சு போன விஷயம்தான். தமிழ்நாட்டில் எதிரொலிக்குமா அப்படின்னா பீகாரில் தோத்ததுனால இங்கே எதிரொலிக்கும்லாம் கிடையாது. இங்கே ஸ்டாலின் ஆட்சி இதோட நிறைவு பெறுகிறது. திராவிட ஆட்சி முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வராதெல்லாம் சொல்ல வரல. இங்கே தி திமுக முற்றுப்புள்ளி, அவ்வளோதான். அந்த அந்த மாதிரி தான் இங்கே இன்னைக்கு சுச்சுவேஷன் இருக்குது. அதைத்தான் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க முடியும். இங்கே நடக்கிற கொள்ளை இது ரொம்ப கொடுமைங்க. ஆனால் பிஜே நினச்சி பாருங்க, பீகாரில் ஐம்பது வருஷம் பின்தங்கி இருக்கிறாங்க. ரோடு கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, படிப்பறிவு கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, ஒரு இளவும் கிடையாது.
ஆனால் இன்னும் அங்கேயே ஓ ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு வந்து காரணமெல்லாம் சொல்லிடுறாங்க. அது நம்மளுடைய அரசியல் விமர்சகர்கள் அரசியல் விமர்சகர்கள் அவங்க வந்து அதுக்கான காரணம், அதாவதுங்க இதை இப்படி பிரித்தாங்க, அவங்கள வந்து அங்கே கொண்டு போய் வச்சாங்க, இவங்களை இங்கே வச்சாங்க, தேர்தலில் வந்து அப்படி பண்ணி இங்கே காய் நவுத்தி இதில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு விமர்சனமெல்லாம் சொல்கிறாங்க. சரி, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பிஜேபி எப்படியோ தகுதித்தம் பண்ணி பண்ணுறாங்க, பண்ணி இந்தியா முழுக்கும் அவங்க ஆட்சி கொண்டு வராங்க. இனி போக போக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டையே அவங்க பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு வருது. தமிழ்நாட்டில் அவங்க கைப்பற்றினாங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி தான் வெடிக்கும். அது எப்படின்னு சொல்கிறது, யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய கொள்கைக்கும் தமிழர்களுடைய கொள்கைக்கும் நிச்சயமாக ஒத்து வராது, எந்த வகையிலையுமே ஒத்து வராது. அப்படி வர பிஜேபி வரணும், வந்தால் தான் சண்டையே உருவாகும். பிஜேபி வந்தால் தான் இவங்க கஷ்டப்பட்ட தமிழக மக்கள் கஷ்டப்பட்டாதான் உணர்வாங்க. இல்லைன்னா இது வந்து சொல்ல திருந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சினிமா மயக்கத்திலையும் சாராய மயக்கத்திலையும் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஒன்றும் சரக்கு அடிச்சுக்கிறாங்க, இல்லைன்னா சினிமாக்காரங்களோட இருக்கிறாங்க, அவ்வளோதான். இது ஒன்றும் கிடையாது. உங்களுக்குன்னு சுய சிந்தனையும் இதை சிந்திச்சு செயல்படணும். இவன் வந்தால் இது சரியா இருக்குமா, நாட்டை வழிநடத்துகிற தகுதி இவனுக்கு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறது இல்லை. அவன் சினிமாக்காரன் விஜய் வராரா வரார், விஜய் வரார், என்ன செய்வார் சொல்லுங்க? விஜய் வந்தால் என்ன என்ன செய்வார்? அவருக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? அதிகாரிகளோட பேச்சை எடுத்து நடத்துவாரா? அப்போ ஆறு இப்போ நடக்கிற மாதிரி தான் அதிகாரிகளோட ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கும். அதனால தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே இப்படி நடந்துகிட்டு இருக்குது. மகா மோசமாக போனது காரணம் ஸ்டாலினுக்கு ஆளுமை திறன்லாம் கிடையாது, ஆட்சி செய்கிற திறனே கிடையாது ஸ்டாலினுக்கு. ஒரு பொம்மை மாதிரி தான், எப்படி அப்படியே மெதுவாக அப்படியே இப்படி நடந்து போகிறாரோ அவருடைய ஆட்சியும் அப்படித்தான், அவருடைய கட்டுப்பாடுகளும் அப்படித்தான், எதுவுமே கிடையாது. ஒரு டம்மியாக தான் ஸ்டாலின் வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா திருமாவளவன்லாம் அவ்வளோ ரவுடி சொன்னான். யோசிச்சு பாருங்க, கூட இருக்கிற கட்சிக்காரனே அவ்வளோ ரவுடித்தனம் பண்ணுறான். அப்புறம் நாட்டு நடப்புக்குள்ள எவ்வளோ இருக்கும், கோயம்புத்தூர் அட்டுழியம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கற்பழிப்பு, எவ்வளவு பிரச்சனைகள். எதையாவது ஒன்றாவது ஸ்டாலினால் சரிப்படுத்த முடிஞ்சது, இது பண்ணுன இப்படி பண்ணுனேன்னு ஏதாவது செய்ய முடியுதா? ஒன்றுமே கிடையாது. போலீஸு தாக்குனதுக்கு வேணால் ஒரு தடவை என்கவுண்டர் பண்ணி கொன்னாங்க, போலீஸையே வெட்டி கொன்னாங்க தெரியுங்களா? அதுக்கு பதிலடி என்கவுண்டர் பண்ணாங்க. மற்ற இவனெல்லாம் என்ன ஆனானுங்க, ஜாமீன் வந்துடுவானுங்க, இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்துல ஜாமீனில் வந்துடுவானுங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அதுதான் இது சட்டம் ஒழுங்குங்கிறதுக்கெல்லாம் ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை. இது சட்டம் ஒழுங்கெல்லாம் கொண்டாடணும்னா ஜெயலலிதா மாதிரி ஒரு திறமையான ஆளுமை, நிர்வாக திறமை, அந்த ஒரு நல்ல கெப்பாசிட்டி உள்ள ஆள் தான் வரணும். ஸ்டாலினுக்கெல்லாம் முடியாது. ஸ்டாலின் ஒரு பக்கம் விட்டுருங்க. இப்போ விஜய் வந்தால் மட்டும் என்ன நடக்குன்னு நினைக்கிறீங்க? செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? விஜய்னாலெல்லாம் முடியாதுங்க. விஜய்க்கு முதல்ல தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்குன்னே தெரியாது. சும்மா சொல்லிக்கலாங்க, எல்லா பக்கம் போனால் வந்துடும், ஒன்றுமே புரியாதுங்க. விஜயெல்லாம் வேஸ்ட்டு தான். நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுறது ஒன்று, போடாமல் இருக்கிறதும் ஒன்று தான். உடனே திருப்பியுமே அதுக்கு பதிலாக பேசாமல் வே பிஜேபி பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருங்க, அதான் நல்லது. அப்படி பிஜேபி வந்தால் தான் தெரியும் அதனுடைய ஆபத்து என்ன அப்படிங்கிறதெல்லாம். வந்ததுக்கு அப்புறம் தான் பட்டா தானே தெரியும். தமிழ் மக்கள் பட்டா திருந்துறாங்கன்னு நினைக்கிறேன். பட்டு திருந்துவாங்களா திருந்தலையா அதுவும் தெரில. பட்டு திருந்தலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
பிஜேபிக்கே ஓட்டு போடுங்க, அப்போ தான் தெரியும். சிந்திச்சு வாக்கு செலுத்தணும், புரியுதுங்களா? ஒரு கோ ஒரு ஆட்சி நடத்துறதுனா சாதாரண விஷயம் அல்ல. காமராஜர் அந்த பதவியில் இருந்தார், எம்ஜிஆர் அந்த பதவியில் இருந்தார், ஜெயலலிதா அந்த பதவியில் இருந்தாங்க. யார் மேலே வேணாலும் என்ன குற்றச்சாட்டு வேணாலும் வந்திருக்கலாம். காமராஜர் எம்ஜிஆர் எல்லாம் எப்படி ஆட்சி நடத்தினார் நினச்சி பாருங்க. தொடர்ந்து அவரே தான் உயிர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் இருந்தார். ஜெயலலிதாம்மா கடைசி ரெண்டு பீரியட் தொடர்ச்சியாக அவங்களே தான் வந்தாங்க. இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தா அவங்க தான் முதலமைச்சர். ஸ்டாலின்லாம் நினைச்சே பார்த்துருக்க முடியாது. ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தா அவங்க தான் முதலமைச்சர். அந்த மாதிரி ஒரு நிர்வாக திறமை உள்ள நபருக்கு பார்த்து வாக்கு செலுத்துங்கன்னு கேட்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
Well, we were strangers, but I know for sure we got some.